திருநெல்வேலியில் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் வைகோ ஆவேசமாக உரையாற்றிய போது மேடையிலேயே முத்தரசன், தொல் திருமாவளவன் ஆகியோர் தூங்கி வழிந்தனர். திருநெல்வேலியில் தேமுதிக மக்கள் நலக் கூட்டணி மாற்று அரசியல் எழுச்சி பிரச்சார பொதுக்கூட்டம் இன்று நடைபெற்றது.
இதே ரோடு வழியா கூட்டிட்டு போனாங்க. நாங்க முழக்கமிட்டுக்கிட்டு போறோம்.
அப்போது தொண்டர்களிடையே மதிமுக பொதுச் செயலாளர் திரு வைகோ ஆவேசத்துடன் உரையாற்றிக் கொண்டிருந்தார்.
சர்க்கார் செலவுல சர்க்கார் சாப்பாடு, வெளியில இருந்து நான் சொல்லிவிட்டேன்னா ரேஷன்ல கறி வாங்கலாம்.
30 நிமிடங்களுக்கு மேல் அவரது உரை நீடித்த நிலையில் மேடையில் அமர்ந்திருந்த இந்திய Communist கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன், விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் ஆகியோர் தூங்கி வழிந்தனர்.
ஜெயில வந்து நம்ம சௌகரியமாக்கி அந்த ரேஷனை கணக்கு போட்டு வாங்குவோம். முட்டை போட்டு வச்சிருக்கோம். வெளியே போட்டு கேட்டு ஒரு ஒண்ணு கேட்க முடியாது.
தூக்கத்தை கட்டுப்படுத்த முடியாமல் அவர்கள் தவித்தனர்.
15 நாள் கழிச்சா ரிலீஸ். கலைஞர் 15 வர்றாரு, செப்டம்பர் 15க்கு. டிஎஸ்பி வந்தாரு. சார் இப்பயாவது பிரச்சனை பண்ணாம போயிருங்க சார், எதுக்கு சார் பழையபடி யூனிஃபார்ம் போட்டு வெளியே வரீங்க, இப்பதானே சார் உள்ள போயிட்டு வந்தீங்க. இந்த வாங்க டிஎஸ்பி 10 கஜத்துக்கு இங்கிட்டு. அண்ணன் கலைஞர் செப்டம்பர் 15 வர்றாரு. 14 நைட்டு 3 லாரி வந்து இறக்கிட்டோம். அதே மண்டபம் 5 மணிக்கு மாட்டோம். நைட்ல 1 மணிக்கு அண்ணா சாலை கிட்ட போனேன். இறந்து போன அழகப்ப தொண்டர்படையின் மாவீரன் மருகாக்குறிச்சி, அவன் இப்ப இருக்க முத்தையா எல்லாரையும் கூட்டி போனேன். நீ இங்க நில்லு, நீ இங்க நில்லு, இங்க நில்லு, நாளைக்கு மார்ச் பாஸ்ட். ராத்திரி 2 மணிக்கு பிளான் பண்ணோம். போலீஸ் எதிர்பார்க்கல. 3 லாரியில யூனிஃபார்ம் போட்டு 6:30 மணிக்கு நாங்க போறோம். ஒண்ணு செய்ய பக்கத்துல இருந்தா இன்றைக்கு நான் மதிக்கிற மைப்பா நாராயணன் இன்றைக்கு ஜூனியர் விகடனிலே இருந்தார், விகடன் பத்திரிகையில் இருந்தார் நினைக்கிறேன்.
வைகோ தொடர்ந்து ஆவேசமாக பேசிக் கொண்டிருந்த போது தொண்டர்களில் சிலர் மற்றவர்களுக்கு தண்ணீர் பாட்டில்களை தூக்கி வீசினர். இதனைக் கண்டு வைகோ கோபம் அடைந்தார்.
அவர் என்னோட வந்து தாமிரபரணியில குளிச்சார். குளிச்சுட்டு வந்து எங்களை மடாதிபதிகள் அதுக்கு மதுவை எதிர்த்து நாங்க தான் போராடணும்னு பல பேர் பேசுறாங்களே, எங்கள் தலைவர்களை வைத்துக் கொண்டு சொல்லுகிறேன். 12 ஆண்டுகளுக்கு முன்பு 1200 பேரை வைத்துக் கொண்டு இந்த தண்ணி பாட்டை தூக்கி வீசுறது, வேடிக்கை பார்க்கிறது. நான் வந்து உயிரை கொடுத்து பேசிட்டு இருக்கிறேன். சினிமாவா நடக்கு? எல்லாம் வெயில்ல சாப்பிடாம இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் என்னைக்கும் பேசாதது இன்னைக்கு பேசிட்டு இருக்கேன். வாழ்க்கையில ஒரு தடவை தான் ஒரு சந்தர்ப்பம் வரும், அதை அன்னைக்கே பாத்திரம்னு முடிவு உள்ளவன். இனி ஒரு சந்தர்ப்பம் எனக்கு வருதோ இல்லையோ.
வைகோ திடீரென குரலை உயர்த்தி ஆவேசமாக பேசுவதை கேட்டதும் முத்தரசன், தொல் திருமாவளவன் ஆகியோர் வைகோவின் பேச்சை மீண்டும் கவனிக்க தொடங்கினர். அவர்களுக்கு தேநீர் மற்றும் பிஸ்கட் வழங்கப்பட்டது. இதனிடையே வைகோ உரையை முடிக்கப் போகிறார் என நினைத்த தொல் திருமாவளவன் தொண்டர்களை நோக்கி சின்னத்தை கூறும்படி சைகை காட்டினார். இதை கவனித்த வைகோ இன்னும் தான் பேச்சை முடிக்கவில்லை என்று கூறி உரையை தொடர்ந்தார்.
வீட்டுல உட்கார்ற ஆள் இல்ல, அடியேன் முன்னால வந்து.